சமீபத்தில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் போர் குறித்த நிகழ்வுகளை இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். நேற்று இந்திய பிரதமர் மோடி போரை ஒத்திவைத்து பேச்சுவார்த்தையில் தீர்வு காண வேண்டும் என்று இருநாட்டு தலைவர்களிடமும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதேபோல் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தலை காரணம் காட்டி ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களும் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதல்களும் உலகிற்கு தவறான சமிக்ஞைகளை அனுப்பி மோசமான முன்னுதாரணத்தை அமைத்தன என்று சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி கூறியிருக்கிறார். மோதலில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினரும் நிலைமையை தணித்து பேச்சுவார்த்தை மற்றும் பேச்சுவார்த்தைக்கு திரும்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கூறினார். பெய்ஜிங்கில் முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர் டோனி பிளேருடனான சந்திப்பின் போது திரு வாங் இந்த கருத்துக்களை தெரிவித்ததாக அவரது அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் மீதான இஸ்ரேலின் சில தாக்குதல்கள் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறியிருக்கலாம் என்று ஐக்கிய நாடுகள் சபையால் கட்டளையிடப்பட்ட உண்மை கண்டறியும் குழு திங்களன்று கூறியது. தலைநகர் தெஹ்ரானில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் பொதுமக்கள் மற்றும் மூன்று உதவி தொழிலாளர்கள் கொல்லப்பட்டதை மேற்கோள் காட்டி, தெஹ்ரானில் கொல்லப்பட்டவர்களில் டஜன் கணக்கான அடுக்குமாடி குடியிருப்பு குடியிருப்பாளர்களும் ஈரானிய செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்த மூன்று மனிதாபிமான பணியாளர்களும் அடங்குவர். அதே நேரத்தில் சேதமடைந்த இடங்களில் ஆட்டிசம் உள்ள குழந்தைகளுக்கான மருத்துவமனை மற்றும் கெர்மன்ஷாவில் உள்ள ஒரு மருத்துவமனை ஆகியவை அடங்கும் என்று புலனாய்வு அமைப்பு பத்திரிகையாளர்களுக்கு அளித்த அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதுவும் இஸ்ரேலால் முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை என்றும் இது மக்களின் பாதுகாப்பை அடையும் திறனை பாதிக்கக்கூடும் என்றும் கூறப்படுவது சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் விகிதாசாரம், வேறுபாடு மற்றும் முன்னெச்சரிக்கை ஆகியவற்றின் கொள்கைகள் தொடர்பாக கடுமையான கவலைகளை எழுப்புகிறது. ஈரானில் இஸ்ரேலிய தாக்குதல்கள் பரவலான துன்பத்தை ஏற்படுத்துகின்றன என்று ஐக்கிய நாடுகள் சபையின் புலனாய்வாளர்கள் எச்சரித்தனர். குண்டுவீச்சுக்கு உள்ளான இடங்களுக்கு அருகில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் எதிர்கொள்ளும் ஆபத்து குறித்து குறிப்பாக கவலை தெரிவித்தனர். இராணுவம் அல்லாத இலக்குகளை தாக்குவதை தவிர்க்க இஸ்ரேலையும் கைதிகளை பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்த ஈரானையும் அவர்கள் அழைப்பு விடுத்தனர். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே அதிகரித்து வரும் போரின் பதினோராவது நாளில் ஈரானுக்கான ஐநாவின் சுயாதீன சர்வதேச உண்மை கண்டறியும் குழு நாட்டின் உரிமைகள் நிலைமை குறித்த ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளருடன் சேர்ந்து அனைத்து தரப்பினரும் சர்வதேச சட்டத்தை மதிக்கவும் பொதுமக்களை பாதுகாக்கவும் அழைப்பு விடுத்தது. ஒரு கூட்டு அறிக்கையில் இராணுவம் அல்லாத ஒரு கூட்டு அறிக்கையில் இராணுவம் அல்லாத இலக்குகள் மீது இஸ்ரேலின் தாக்குதல்கள் போல் தோன்றியதை அவர்கள் கண்டித்தனர். சில தாக்குதல்கள் ஈரானின் அரசு ஒலிபரப்பு நிறுவனத்தின் தலைமையகத்தை குறிவைத்து மற்றும் விஞ்ஞானிகளை குறிவைத்து கொல்வது உட்பட சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கீழ் வேறுபாட்டின் கொள்கையை மீறி நடத்தப்பட்டதாக தெரிகிறது என்று அவர்கள் கூறினர். ஈரான் தனது அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்க தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுப்பதாக அச்சுறுத்தியதைத் தொடர்ந்து கத்தார் நாடு முழுவதும் விமான போக்குவரத்தை தற்காலிகமாக நிறுத்தியது. மேலும் சில மேற்கத்திய தூதரகங்கள் அங்குள்ள தங்கள் குடிமக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்குமாறு அறிவுறுத்தின. வளைகுடா முழுவதும் ஈரானுக்கு தெற்கே நூற்று ஒன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள எரிவாயு வளம் மிக்க கத்தார் பிராந்தியத்தில் அமெரிக்காவின் மிகப்பெரிய இராணுவ தளமான அல் உதெய்டின் தாயகமாகும். பிராந்தியத்தில் ஏற்படும் முன்னேற்றங்களின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக நாட்டின் வான்வெளியில் விமான போக்குவரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதாக திறமையான அதிகாரிகள் அறிவிக்கின்றனர் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதிகாரிகள் பிராந்திய மற்றும் சர்வதேச கூட்டாளிகளுடன் ஒருங்கிணைந்து நிலைமையை கண்காணித்து வருவதாகவும் அது மேலும் கூறியது. ஈரான், கத்தார் மற்றும் ஈராக்கில் உள்ள அமெரிக்க தளங்கள் மீது ஏவுகணைகளை ஏவி தாக்குதல் நடத்தியது. கத்தார் மேற்கு ஆசியாவின் மிகப்பெரிய அமெரிக்க தளங்களில் ஒன்றை கொண்டுள்ளது. கத்தார் தலைநகர் தோஹாவில் கத்தார் தலைநகர் தோஹாவில் பல வெடிப்புகள் கேட்கப்படுகின்றன. இன்று அதிகாலை கத்தாரில் உள்ள அமெரிக்க குடிமக்களை தங்குமிடங்களுக்கு செல்லுமாறு அமெரிக்க தூதரகம் கேட்டுக்கொண்டது. ஈரானிய ஏவுகணைகளால் குறிவைக்கப்பட்ட கத்தாரில் உள்ள அல் உதைத் விமான தளத்தில் அமெரிக்க மத்திய கட்டளையின் முன்னோக்கிய தலைமையகம் உள்ளது. தோஹாவின் தென்மேற்கே உள்ள இந்த தளம் பத்தாயிரம் அமெரிக்க துருப்புக்களை கொண்டுள்ளது. இந்த தளத்தில் அமெரிக்க விமானப்படையின் முன்னூற்று எழுபத்தி ஒன்பதாவது விமான பயண பிரிவும் ராயல் விமானப்படை உட்பட பிற வெளிநாட்டு படைகளும் உள்ளன. இது போன்ற தகவலை பெற நமது சேனலை பின்தொடரவும்.